வணக்கம். சில நேரங்கள்ல நாம சொல்றத யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, இல்ல நாம நினைக்கிற ஒரு விஷயத்துக்கு மத்தவங்கள சம்மதிக்கவே வைக்க முடியலையேன்னு உங்களுக்கு தோணியிருக்கா? கவலைப்படாதீங்க. Skill with people, how to talk to any ஒன்னு உலகத்தையே கலக்குன சில புத்தகங்கள்ல இருந்து ஒரு 5 பவர்ஃபுல் டெக்னிக்கே இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இதை மட்டும் கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பேசுறத எல்லாரும் நிச்சயமா கேட்பாங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமா, வேலையிலயா இருக்கட்டும் இல்ல வீட்லயா இருக்கட்டும், நாம நினைச்ச ஒரு காரியத்தை முடிக்கணும்னா மத்தவங்க கிட்ட எப்படி பேசணும்? இதுதான் சொல்லப்போனா அந்த மில்லியன் டாலர் கேள்வி. ஆனா கவலைப்படாதீங்க, அதுக்கான 5 சூப்பரான வழிகளை தான் நாம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
ஓகே, நம்மளோட முதல் டெக்னிக். இது பார்க்க ரொம்ப சிம்பிளா அடிப்படை விஷயமா தோணலாம், ஆனா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தர் நீங்க சொல்றத காது கொடுத்து கேட்கணும்னா அதுக்கு முதல்ல அவங்கள நாம ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வைக்கணும். இதுதாங்க எல்லா விதமான வெற்றிகரமான உரையாடலுக்கும் ஒரு நல்ல ஃபவுண்டேஷன்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி ரொம்பவே சிம்பிள்ங்க. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் அவங்க தான் மிக முக்கியமான ஆள். அவங்க தான் அவங்க கதைக்கு ஹீரோ. ஒரு உதாரணத்துக்கு உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்டீங்கன்னா, உசேன் போல்ட்டோட அவரோட பையன் தான் செம்மையா ஓடுவான்னு சொல்லுவாரு. ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா அது அவரோட பையன், அவ்வளவுதான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அவங்கள ரொம்ப சுலபமா நம்ம பக்கம் இழுத்துடலாம்.
இப்ப பாருங்க, ஒரு சின்ன மேஜிக். உங்க பேச்சோட ஃபோக்கஸ நான், என்னுடையது, என் கதைன்னு நம்மள பத்தியே பேசுறத விட்டுட்டு அப்படியே நீங்க, உங்களுடையது, உங்க கதைன்னு அவங்கள நோக்கி திருப்புங்க. என்ன நடக்கும் தெரியுமா? அவங்களோட முழு கவனமும் உடனடியா உங்க மேல திரும்பும். இத பார்க்க ஒரு சின்ன மாற்றம்தான், ஆனா இதனால ஏற்படுற தாக்கம் ரொம்ப ரொம்ப பெருசு.
சோ ஒருத்தருக்கு இந்த மதிப்பை கொடுக்கணும்னா இந்த 4 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. 1, அவங்க பேரை சொல்லி கூப்பிடுங்க. அது அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பர்சனல் கனெக்ட் உருவாக்கும். 2, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி மனசார பாராட்டுங்க. 3, அவங்க பேசும்போது குறுக்க பேசாம முழுசா கவனமா கேளுங்க. ஏன்னா நம்ம சொல்றத கேட்க ஒரு ஆள் வேணும்னு தானே எல்லாரும் நினைக்கிறோம். கடைசியா நாலாவது, அவங்கள பத்தி பேசுங்க. இந்த நாளையும் நீங்க செஞ்சீங்கன்னா போதும், அவங்களுக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சு போயிடும்.
ஓகே, ஒருத்தரை ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வச்சாச்சு. ஆனா பேச்சுவார்த்தையில கருத்து வேறுபாடு வராம இருக்குமா? கண்டிப்பா வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றதுல தான் உண்மையான ஸ்ட்ராங்கான உறவுகளே உருவாகுது. வாங்க அதை எப்படின்னு பார்ப்போம்.
இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க ஒரு 4 ரூல்ஸ் இருக்கு. முதல்ல, ஒரு விஷயத்துல நீங்க அவங்களோட ஒத்து போறீங்கன்னா அதை முதல்ல சொல்லுங்க. ஆமா, நீங்க சொல்ற இந்த பாயிண்ட் கரெக்ட் தான் ஆரம்பிங்க. இது ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுக்கும். ரெண்டாவது, தேவையே இல்லாத ஆர்குமெண்ட்ஸை தவிர்த்துருங்க. மூணாவது, உங்க மேல தப்பு இருந்தா யோசிக்காம உடனே ஒத்துக்கோங்க. இது உங்க மேல இருக்கிற மரியாதையை குறைக்காது, அதிகம்தான் படுத்தும். நாலாவதா, சில விவாதங்களை ஜெயிக்கிறத விட தோத்து போறதுதான் நல்லது. அந்த மாதிரி சமயத்துல அமைதியா ஒதுங்கிடுறது தான் புத்திசாலித்தனம்.
இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு விவாதங்கிறது ஒரு காய்ச்சல் மாதிரி. அதோட டெம்பரேச்சர் ஏறிட்டே போகுது, அதாவது நிலைமை ரொம்ப சூடாகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அந்த ஆர்குமெண்ட்ல இருந்து புத்திசாலித்தனமா பின்வாங்கிடுறது தான் நல்லது. அதுதான் நம்ம உறவுகளையும் காப்பாத்தும்.
இப்போ நம்ம மூணாவது டெக்னிக். நீங்க ஒரு சேல்ஸ் மீட்டிங்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லன்னா ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க பேசுறத எல்லாரும் அப்படியே கவனமா கேட்கணும். அது மட்டும் இல்ல, உங்க பேச்சால அவங்க மனசுல ஒரு தாக்கம் ஏற்படணும். அப்படி பேசுறது எப்படி, அதை தான் இப்ப பார்க்க போறோம்.
பாருங்க, தாக்கத்தை ஏற்படுத்துற பேச்சோட ரகசியம் ரொம்ப சிம்பிள். உங்க ஆடியன்ஸ் எதை கேட்க விரும்புறாங்களோ அதை பத்தி பேசுங்க, அவ்வளவுதான். உதாரணமா, நீங்க பேச போற ஆடியன்ஸ்க்கு சினிமா ரொம்ப பிடிக்கும்னா, நீங்க சொல்ல வர்ற விஷயத்த ஒரு சினிமா உதாரணத்தோட கனெக்ட் பண்ணி சொல்லுங்க. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாத ஒரு டாபிக்கை பத்தி யாராவது மணிக்கணக்கா பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? போர் அடிக்கும்ல. அதே ஃபீலிங் தானே நீங்க பேசும்போது மத்தவங்களுக்கு வரும்.
அப்போ உங்க ஆடியன்ஸை கவர என்ன பண்ணணும்? முதல்ல நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, அவங்களுக்கும் உங்களுக்கும் பொதுவா என்னென்ன விஷயங்கள் பிடிக்கும்னு கண்டுபிடிங்க. மூணாவது, நீங்க பேசும்போது அவங்க பாடி லாங்குவேஜ் கவனிங்க. அவங்க முகத்துல ஒரு சலிப்பு தெரிஞ்சா இல்ல போர் அடிக்கிற மாதிரி இருந்தா டக்குன்னு டாபிக்க மாத்திடுங்க. இல்லனா பேச்சு சீக்கிரமா முடிச்சிடுறது பெட்டர்.
நம்ம லிஸ்ட்ல நாலாவது டெக்னிக். இது கொஞ்சம் தந்திரமான ஒரு கலைனே சொல்லலாம். அதாவது மத்தவங்கள இல்லைன்னு சொல்ல விடாம ஆம்னு சொல்றதுக்கு சாதகமா கேள்விகளை எப்படி கேட்கறதுன்னு இப்ப பார்க்கலாம். ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்களுக்கு ஒருத்தர்கிட்ட இருந்து ஆம்ங்கிற பதில் வேணும்னா அந்த பதில வர வைக்கிற மாதிரி உங்க கேள்வியே நீங்க வடிவமைக்கலாம். ஆமா, நீங்க கேட்கிற விதத்துல தாங்க பதிலே இருக்கு.
இந்த உதாரணத்தையே எடுத்துக்கோங்களேன். வீக்கெண்ட்ல எங்கேயாவது போலாமான்னு கேட்டா அவங்க 100 காரணம் சொல்லி வேண்டான்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் இந்த வீக்கெண்ட் தியேட்டருக்கு போறேன், நீயும் வரியான்னு கேட்கும்போது நீங்க ஏற்கனவே ஒரு பிளானோட இருக்கீங்க. அவங்க கூட வர்றதுக்கு மட்டும் சம்மதிச்சா போதும். இதுக்கு சரி வரேன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். பாத்தீங்களா வித்தியாசத்தை? சரி, இந்த மாதிரி ஆம்ங்கிற பதில வாங்க ஒரு 3 சூப்பர் டிப்ஸ் இருக்கு. 1, ஒரு விஷயத்தோட நன்மைகளை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா உங்க கேள்வியை கேளுங்க. 2, என்ன சாப்பிடலான்னு கேட்டு 10 ஆப்ஷன் கொடுக்காதீங்க, குழம்பிடுவாங்க. அதுக்கு பதிலா 1 இல்ல 2 ஆப்ஷன் மட்டும் கொடுங்க. மூணாவதா, உங்க கேள்விகள் தெளிவா குறிப்பா இருக்கணும், மழுப்பலா கேட்காதீங்க.
சரி, இப்ப நாம கடைசி டெக்னிக்கு வந்துட்டோம். இது நம்ம 5 டெக்னிக்லே ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். அது என்னன்னா, ஒருத்தரோட தப்பை எப்படி சுட்டி காட்டுறது. இத ரொம்ப கவனமா கையாளணும்.
இதுக்கு ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு இங்க பொறுப்பு இருக்கான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. உதாரணத்துக்கு, உங்க குழந்தை ஒரு தப்பு செஞ்சா நீங்க 10 தடவை கூட அட்வைஸ் பண்ணலாம், ஏன்னா அது உங்க பொறுப்பு. ஆனா உங்க ஃப்ரெண்டோட குழந்தைக்கு அவங்க பர்மிஷன் கேட்டு ஒரு தடவை தான் சொல்லணும், ஏன்னா உங்க பொறுப்பு அந்த இடத்துல வேற.
இங்க ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு, நல்ல கவனிங்க. நீ ஒரு குழப்பமான ஆளுன்னு சொன்னா அது அந்த நபரை நேரடியா தாக்குற மாதிரி இருக்கு, அது அவங்கள காயப்படுத்தும். ஆனா இந்த சூழ்நிலை ஏன் உன்னை குழப்பமா உணர வச்சதுன்னு கேட்டா, நீங்க அவங்க மேல அக்கறையோட அந்த செயலை பத்தி மட்டும் விசாரிக்கிறீங்க. இது அவங்கள யோசிக்க வைக்கும், பிரச்சனைய சரி பண்ணவும் தூண்டும். இதுதாங்க சரியான வழி.
இதுதான் இதுல கோல்டன் ரூல். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிரச்சனைக்கு தீர்வை சொல்லாம சும்மா குறைய மட்டும் சொன்னீங்கன்னா அதுக்கு பேரு விமர்சனம் கிடையாது, அதுக்கு பேரு புகார். அதனால ஒரு தப்ப சுட்டி காட்டும் போது அதை சரி செய்ய ஒரு வழியும் சேர்த்து சொல்லுங்க. அப்பதான் நீங்க சொல்ற வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும்.
சரி, நாம இப்ப பார்த்த இந்த 5 சக்தி வாய்ந்த டெக்னிக்களையும் ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். 1, மத்தவங்கள ஸ்பெஷலா உணர வைங்க. 2, கருத்து வேறுபாடுகளை புத்திசாலித்தனமா கையாளுங்க. 3, தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசுங்க. 4, ஆம்னு பதில் வர மாதிரி கேள்விகளை கேளுங்க. 5, தப்பு செஞ்ச ஆளை விமர்சிக்காம அந்த செயலை மட்டும் விமர்சிங்க.
இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. நாம பார்த்த அந்த 5 திறமைகள்ல எந்த ஒரு திறமைய நாளைக்கே உங்க உரையாடல்கள்ல நீங்க பிராக்டிஸ் பண்ண போறீங்க? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எடுக்கிற ஒரு சின்ன முயற்சி கூட உங்க உறவுகள்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். யோசிச்சு பாருங்க.